Aaha Kalyanam சீரியலில் இந்த பக்கம் நம்ம மகா ரொம்பவுமே தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம suriya வோட சித்தி, என்னம்மா ராஜலட்சுமி அக்கா பேசுனதை நினச்சி நீ ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிறது தானே, எனக்கு அதெல்லாம் பழகி போயிடுச்சு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது தாத்தாவை நினச்சி தான், தாத்தாவுக்கு இப்படி ஆயிடுச்சே, இதுக்கு நானும் ஒரு வகையில் காரணம் தானே, என்னை ரொம்பவுமே நம்பி இருந்தார், நான் பண்ணுனது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை suriya கொஞ்சம் தள்ளி நின்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத. அது மட்டும் இல்லை, தாத்தாவை சரிப்படுத்தணும்னா நம்ம இப்படி இருக்கக்கூடாது. ஸோ எப்பயுமே நம்ம தாத்தா கூட டைமு ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம மாட்டுக்கு சும்மா வந்தோமா பாசம் இருக்குது பாசம் இருக்குன்னு வாயால் சொன்னால் மட்டும் போதாது, தாத்தாவை நல்லாவே பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மகா. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே கௌதம் வந்து எப்படியாச்சும் ஐஸ்வர்யாவை மாட்டி விடணும், வீட்டை விட்டு வெளியில் கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யாவோட ரூமில் வெப் கேமராவை வச்சு ஃபோனில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யாவோட முன்னாள் ஃப்ரெண்டு காதலனை வந்து விட்டு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆள் ஃபோன் பண்ணி என்னைய மீட் பண்ணணும் மீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம ஐஸ்வர்யா சாதாரண ஆளாக என்ன? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பண்ணி விடுவாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ மகா சொன்ன மாதிரியே இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாத்தாவை ஒரு கார்டனில் கூப்பிட்டு வச்சு எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறது ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ தான் தாத்தாவோட மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.